அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஞான சாதகன் சிற்றின்பத்தை முற்றிலும் தவிர்க்கத்தான் வேண்டுமா, அல்லது அது சாத்தியம்தானா? இது முடியுமா? முற்றிலும் தவிர்க்க முடியுமா, அல்லது தவிர்த்தால் மட்டும்தான் நான் ஞானத்தை அடைய முடியுமா என்று இப்படி ஒரு கேள்வியை கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கோம். ஓகே, அவர்களும் நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா, இன்டென்ஷன் வந்து 100% இதை விட்டா மட்டும்தான் ஞானியாக முடியுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான முயற்சியை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. முற்றிலும் விடணும்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பட் அப்பப்போ வந்து உங்களால விட முடியாம ஜர்க்காகி போயிட்டு தான் இருப்பீங்க. பட் ஸ்டில் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்க ப்ராசஸ் பண்ணி அதுக்குண்டான முயற்சி. ஏன்னா கண்ணன் கீதையில சொல்லியிருக்கான், உன் மனசை நிறுத்து அப்படின்னு சொல்லும் போது காற்றை கூட நிறுத்தி விடுவேன் கண்ணா, கண்ணா, ஆனால் என்னை நீ இந்த மனதை நிறுத்த சொல்லுகின்றாயே அப்படின்னா கிட்டத்தட்ட ஆசையை அடக்க சொல்றதா வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து கிருஷ்ணர் சொல்ற அந்த விஷயம் என்னன்னா, அபியாச வைராகியத்தால் எளிது அர்ஜுனா அப்படிங்கிறார். எளிதுன்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பிராக்டிஸ் பண்ணா எதுடா சாத்தியம் இல்லை, நீ வைராகியத்தோட பிராக்டிஸ் பண்ணா எதுடா சாத்தியம் இல்லை. சோ உன்னுடைய அபியாச வைராகியத்தால் இது மிகவும் எளிது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. So therefore one must try to understand. ஏன்னா சிற்றின்பத்தை விட்டா மட்டும்தான் ஞானியாக முடியும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்குண்டான முயற்சியை தொடர்ந்து செய்யும் போது நாம் கண்டிப்பாக படிப்படியாக முன்னேற்றம் பெறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நம்ம பேசியிருக்கோம். அடுத்ததா அழகா நீங்க சொன்ன பதில் வந்து இதை நீங்க கர்மயோகத்துல சொன்னதா கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பக்தி யோகத்துல இருந்து பேசும்போது பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அப்ப உலகத்தில் உள்ள எல்லா ஆசையும் விடணும் அப்படின்னு சொன்னா உன்னுடைய மொத்த ஆசையையும் கொண்டு போயிட்டு ஒரு ஞானியினிடத்தில் அல்லது ஒரு குருவிடத்திலே நீ வைத்து விட்டால் அப்போ ஆட்டோமேட்டிக்கா ப்ராசஸ் வந்து எளிமையாகிவிடும். உன்னுடைய ஆசைகள் வந்து சுலபமாக. ஏன்னா பற்ற விட சொன்னாதானே கஷ்டம் என்ன, ஆனா பற்ற வைக்க சொன்னா என்ன கஷ்டம் அப்படின்னா, பற்ற வைக்க வேண்டிய இடத்துல சரியாக நீ வைக்கும் போது மற்ற பற்றுக்கள் உன்னை விட்டு தானாக அகழும் ஒரு அதிசயத்தை காண முடியும். ஸோ தேர்ஃபோர் அது வழியாகவும் எல்லா ஆசையும் நீங்கும் போது குருவா நமக்கு ஞானத்தை கொடுத்து நமக்கு வழி நடத்திடுவார். ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல ப்ராசஸா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே. இன்னொன்னு ஞான ப்ராசஸ். ஞானத்துல என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங். விஷயம் நஞ்சு என்று புரிந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காவே போகாதுலப்பா மனசு. ஆசையே ஆசை கஷ்டம். இது ஒரு விஷயத்தை வந்து துறக்க முடியாது, துறக்க முடியாது. குடிகாரன்ட்ட வந்து அவன் வந்து பாட்டில குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பாட்டில்ல பாய்சன் அப்படின்னு எழுதி, டேய் இதை குடியேன், செம்ம போதையா இருக்கு, நீ என்ன குடிக்கிற, அதை விட 100 மடங்கு போதை கிடைக்கும்டா குடியேன்னு அந்த பாய்சனை கையில கொடுத்தா, விஷம்னு சொல்லிட்டு கொடுத்தா குடிப்பானா?
அதை விட 100 மடங்கு போதைன்னு சொல்லி கொடுத்தாலும் குடிப்பானா? குடிக்க மாட்டான். So this kind of understanding. எப்போ ஒரு ஞான புரிதல் வந்து விட்டதோ, ஒரு தெளிவான புரிதல் வந்து விட்டதோ, இந்த விஷயங்களில் சுகம் இல்லவே இல்லை என்றும், இந்த விஷயங்களை வேரோடு சாய்த்து விடும் போது நம் சொரூப சுகம் என்று ஒன்று இருக்கிறது, அதை சுவைக்க முடியும் என்றும், அந்த சொரூப சுகத்தை சுவைக்கிறியோ இல்லையோ, அட்லீஸ்ட் பேசிக்கலி இது ஒரு பாய்சன் அப்படிங்கிறத 100% ரியலைஸ் பண்ணிட்டாலே நீ இதுல இருந்து வெளியே வந்துருவ. இதை வெளியில வரும்போதே அந்த சொரூபத்தின் சுகத்தை உன்னால் புசிக்க முடியும். So therefore it's through understanding we can able to eliminate அப்படிங்கிற ஒரு ஞான யோக ப்ராசஸ் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம். Of course this is the answer. So நான் சொல்ல நினைச்சதும் இதே தான் ஆன்சரு. பட் இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ சாதகர்கள் நம்ம எப்பயுமே பேசுவோம், உத்தம சாதகன், மத்தியம சாதகன், இன்னொன்னு என்னது, ஆடிமட்ட சாதகன்,
அதம அதம சாதகம்.
அதம சாதகன்னா.
அதம சாதகனா, சரி. ஸோ அந்த மாதிரி 3 கேட்டகரியில நம்ம வச்சிருக்கோம். இப்ப இந்த 3 கேட்டகரியில யார் யாருக்கு எது சூட் ஆகும்? இப்ப நீங்க டிஸ்கஸ் பண்ணதுல ஃபர்ஸ்ட் ஒன் யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னா, அதை கர்மயோகா அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அபியாச வைராக்கியா, by practice, step by step practice. முதல்ல ரிசல்ட்டை மட்டும் நீ வந்து லாக் ஆகாம ப்ரொசீஜர், ஏன்னா ரிசல்ட்டை வச்சுக்கோ, ரிசல்ட்டை எய்ம் பண்ணிக்கோ, பட் அதுக்கப்புறம் ப்ரொசீஜரை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணு. கொஞ்சம் அந்த ரிசல்ட் மேல உள்ள மோகத்தை மட்டும் தூக்கிட்டு நீ என்ஜாய் பண்ண ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்ம சொல்லும் போது there is a possibility in it. சரியா? இந்த மாதிரி ஸ்லோ அண்ட் ஸ்லோ ப்ராசஸ் மூலியமாக அதுக்கப்புறம் நான் செய்யறேன்ற பாவத்தை கூட விட்டுட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாரு, நல்லா இருக்கும் அப்படின்னு முதல்ல பலனை தூக்க சொல்றது. அப்புறம் நான் செய்யறேங்கிற அந்த ஃபீலிங்கை தூக்கிட்டு பண்ண 100%லாம் ஒன்றும் முடியாதுங்க. 100% ஞானியால மட்டும்தான் நான் செய்யறேன்ற பாவம் இல்லாமலாம் பண்ண முடியும். But he can try for some extent. ஏன்னா அவனுடைய அனுபவத்துல நிறைய விஷயங்களை பார்ப்பான், தன்னுடைய முயற்சி இல்லாம எவ்வளவு விஷயங்கள் நடக்கிறத பார்த்து இருப்பான். ஆமா இல்ல, நம்ம வந்து நாமளா பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் தானா நடக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும் போது he can able to understand little by little. ஆமா அப்படின்னு அந்த புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அந்த புரிதலுக்கு உண்டான முயற்சியும் அவன் பண்ணிட்டே இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். So this is the way one can practice. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசைகள் எனக்கு வந்து நிறைய இருக்கு, ஆனாலும் ஞானமடையணும்னு ஒரு இச்சையும் இருக்கு. அப்படியா, சரி பரவாயில்ல, நீ கர்ம யோகத்தை ஸ்டார்ட் பண்ண. படிப்படியா உன்னுடைய ஆசைகள் கரைந்து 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 உன் மனம் சுத்திகரிக்கப்படும். உன் மனம் ஓரளவுக்கு அண்ட் ஸ்டெபிலிட்டிக்கு வரணுங்க. ஏன்னா அஜிடேட்டட் மைண்ட், ஆசிலேட்டிங் மைண்டால ஞானத்தெல்லாம் எப்படிங்க புரிஞ்சுக்க முடியும்? அப்போ ஓரளவுக்கு நீ ஸ்டெபிலைஸ்டு ஆனாதான் இந்த பிரம்ம தத்துவத்தை எல்லாம் உன்னால புரிஞ்சுக்கவே முடியும். அப்படிங்கிற மாதிரி கேசஸ்ல இருக்கும்போது நீங்க வந்து கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ணலாம். ரைட் பிராக்டிஸ், வைராகிய அபியாச வைராகியத்தால் நீங்கள் மெது மெதுவாக உங்கள் இலக்கை நோக்கி செல்ல முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சொன்ன ப்ராசஸ் வந்து உபாசனா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா பக்தி. அது என்னது அப்படின்னா, இவனுக்கு ஆசை மெட்டீரியல்ஸ்ல இல்லைன்னு இல்லை, உலக ஆசை இருக்கு. அதே சமயத்துல குரு மேலையும் ஈக்குவலா வந்துருச்சு. சோ ஞானத்திலும் குருவிடமும் ஆசையும் இருக்கு. இங்கேயும் வந்து 50-50 வச்சுக்கோங்களேன். இங்க வந்து முதல்ல சொன்னது 70 மெட்டீரியல் பிளிஸ், 30 தான் வந்து ஞான ஆசை அப்படிங்கிறவனுக்கு கர்மயோகம் சூட் ஆகும். 50-50 வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பக்தி யோகம் சூட் ஆகும். பக்தி யோகத்துல எகெயின் இவனுடைய ஆசையை வந்து டைவர்ட் பண்ணணும். இப்போ வந்து குருவை நோக்கி திருப்பணும். எல்லா காமத்தையும் எல்லா ஆசைகளையும் குருவை நோக்கி அவன் ஷிஃப்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா ஆக வேண்டிய காரியம் எளிதாகிவிட்டது அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருது. இனி ஃபைனலி ஞான யோகம் யாருக்கு சூட் ஆகும்னா ஓரளவுக்கு மனசுல விரக்தின்னா என்ன அர்த்தம்னா ஆசையற்ற தன்மை, பற்றற்ற தன்மை, உலக விஷயங்கள்ல அவனுக்கு வெறுப்பே வந்திருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? உலக விஷயத்துல ஏன்னா அதுதான் ஜடம் தானே, அதுதான் துக்கம்னு சொல்லிட்டாரு. விஷத்தின் மேலே அவனுக்கு அது ஆசை வருமா? அப்ப விஷமா பார்க்கக்கூடிய ஒரு தன்மை எவனுக்கு வருதோ, இந்த உலக ஆசைகள் எல்லாமே ஒரு விஷம் என்று எவனுக்கு ஒரு புரிதல் ஏற்படுகிறதோ, அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஒரு மெச்சூர்ட் மைண்டுக்கு தான் அது வருமே தவிர அவ்வளவு ஈஸியா வந்து வராது. சரியா? அப்ப அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி உனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் நான் யார் என்ற விசாரத்தின் வாயிலாக மிக எளிதாக அவன் செல்ல முடியும். ஏன்னா அவனுக்கு ஆல்ரெடி சிற்றின்பத்தின் மேல வேட்கை இல்லை. அப்ப துறக்க முடியுமான்னா அவனுக்கு முடியும். யாருக்கு? சிற்றின்பத்தின் மேல் வேட்கை இல்லாமல் சிற்றின்பம் என்பதே இன்பமே அல்ல என்ற அளவிற்கு உனக்கு மெச்சூரிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சிற்றின்பத்தை விடுவது என்பது அவனுக்கு மிக எளிதான காரியமாக இருக்கும். அதன் விளைவாக ஞானத்தை அடைவது என்பது கூட அவனுக்கு மிக எளிதான காரியமாக இருக்கும். அப்ப இந்த மூணு ப்ராசஸ்ல ஜெட் செட் மெத்தட் அப்படின்னா ஞானம் தான். அப்கோர்ஸ் இன்ஸ்டன்டா போயிடலாம். ஏன்னா அவன் ஆல்ரெடி பக்குவப்பட்டுட்டான், ஆல்ரெடி சிற்றின்பத்திலிருந்து வெளியே வந்துட்டான், ஆல்ரெடி அவனுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு. And therefore he might be easily reaching அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால அவனை உத்தம சாதகன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன் பிட்வீன்ல வரும்போது அதுக்காக நாங்க வந்து நான் வந்து குறைச்சு பேசுறேன், கர்மயோகத்தை அப்படின்னு நினைச்சிட வேணாம். நான் ஏற்கனவே கூட பேசியிருந்தேன்.
ஏன் இப்படி
எடுத்த இடத்துல ஞான யோகம் யாருக்குமே வராது. 100% கர்மயோகத்தை நீ ஃபாலோ பண்ணாலும் ஞானிதான், 100% நீ பக்தியை அதாவது முழுசா சரணாகதி அடைஞ்சிட்டாலும் ஞானிதான். ஞானம் மூன்றுமே ஞானத்தை கொடுக்கும். அதனால வந்து ஒன்னும் மேலு கீழன்னு நான் பேசுறதுக்காக சொல்ல வரல. அட் the same time ஒரு ஆசைகள் அதிகமாக உள்ளவனுக்கு ஸ்ட்ரைட்டாவே பக்தியும் வராது, ஞானமும் வராது. இப்ப அவன்ட்டு கர்மம் தான் வரும். அதனால we can make him, அதாவது நம்ம அதுலதான் டிராவல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஓரளவுக்கு 50-50 வரும்போதுதான் உனக்கு ஃபீலிங் ஆஃப் எமோஷன்ஸ், பக்தி அப்படிங்கிறதே வரும். அப்போ அங்க பக்தியோட சேர்ந்து டிராவல் பண்ணும்போது இன்னும் அழகா ஈகோ கரையும், விஷய இச்சை கரையும். இப்படி கரைய கரையத்தான் நமக்கு அந்த மெச்சூரிட்டி வரும், ஞானத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த மெச்சூரிட்டியே வரும். அதுக்கப்புறம் நீ ஞானத்தை கத்துக்கிட்டு நீ ஞானி ஆகலாம். ஸோ அந்த பேசிஸ்ல நான் பேசிட்டு இருக்கேனே தவிர ஞான உசத்தி பக்தி கம்மி, கர்மயோகம் ரொம்ப ரொம்ப கம்மி, அந்த ஃபீலிங்ல நான் பேசல. But this is the way to travel, hierarchy of travelling அப்படிங்கிற அடிப்படையில நீங்க நான் பேசுறதா நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ தேர்ஃபோர் உங்க கெப்பாசிட்டி என்னன்றதை நீங்க ஃபீல் பண்ணுங்க. ஏதோ ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நீங்க ஒன்ஸ் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா எல்லோருக்கும் ஞானம் கிடைக்கும், எல்லோராலும் சிற்றின்பத்தை துறக்க முடியும் என்பதே எனது பதில்.